வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு கடலை பருப்பு முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் கடலை பருப்பு, அதோட கொஞ்சம் சிவப்பு பச்சை அரிசி, மொறுமொறுப்பு கூடவா இருக்கும், நல்ல மொறுமொறுப்பாக. அதுக்காண்டி தான் நான் இந்த சிவப்பு பச்சை அரிசி வைக்கிறேன். முதலில் இதை பட்டு போல் அரைச்சி எடுத்துட்டு மிச்சத்தை பார்ப்போம். இது பாருங்கோ, ஒரு பூடு உள்ளி, முழு பூடு, அதையும் இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து அரைக்க போகிறோன்னு நல்லா வாசமாக இருக்கும். இப்படி குத்தி போட்டால் கிரைண்டர் நல்லா பட்டு போல் அரைச்சி தரும். பருப்பு முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து முதல்ல கடலைப்பருப்பும் கொஞ்சம் அரிசி, சிவப்பு பச்சை அரிசியும் சேர்த்து ஊற வச்சு இப்போ நல்லா பட்டு போல் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய்த்தூள், அளவான உரைப்புக்கு தேவையான அளவு போடலாம். மற்றது மிளகுத்தூள், மஞ்சள் பொடி, ஓமம் பாருங்கோ, ஓமமும் நிறைய போட்டலாம். முறுக்கு கடிபடைக்க நல்ல வாசமாக இருக்கும். இது வந்து பெருங்காய பவுடர். மற்றது தேவையான அளவு உப்பு. அவிச்சமாக போட்டு குழைக்க வேணும். இப்போ பாருங்கோ, நான் இது வந்து கிரைண்டரில் கடலை பருப்பையும் அரிசி, சிவப்பு அரிசியும் அரைச்செடுத்தபடியே இப்படி தண்ணி தன்மையாக இருக்குது. இனி வந்து இதை முதல் போட்ட இந்த இன்க்ரீடியன்ஸை வந்து இதோட நல்ல வடிவாக கலந்துட்டு குழச்சிட்டு இதுதான் இந்த அவிச்சமா, இது அவிச்ச கோதுமைமா, இதை வந்து இதோட போட போகிறேன். நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு போடலாம். அவ்வளவு மாவும் கூட போட்டோம்னா அந்த கடலை மாவில் இருக்கிற சத்துக்கள் போயிடும். அதனால் கொஞ்சம் அளவாக போட்டோம்னா நல்லது. அந்த வாசமும் இருக்கும், கடலை மாவுன்ற வாசம். கடலை மாவில் கடலை பருப்பு நான் போட்டேன். நான் கடலை மாவில் தான் கூடுதலாக செய்கிற வியாக்கள். இதை வந்து நல்ல வடிவாக சேர்த்து தடியால் குழைக்கிறேன் நான். நல்ல வடிவாக முறுக்கு குழைச்சிட்டு மா வந்து இனி வந்து புளிய போகிறேன். இதான் உரல். எந்த விதமான ரெண்டு அச்சு இருக்குது, இது ஒன்று, இன்னும் ஒன்று, ஸோ ரெண்டு. முதல்ல இந்த மூன்று கண்ணால் புளிவோம். காணும்.
காணு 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 காணு, ஸ்டாப். ஸ்டாப். ஆ, இனி புதுசாக வைக்கணும். பாருங்க, இந்த மகன் நல்ல வடிவாக புழிஞ்சிருக்கிற. ம், காணு காணு, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ம், சரி. ம், குட். விடுங்க. சரி. நிப்பாட்டுங்க. அதில் அப்படி செட்டாக மாற்றி விடுங்க. இடியப்பத்தட்டில் புளிஞ்சா எங்களுக்கு போடுறதுக்கு சுகமன்னேக்குல்ல. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இப்போ பாருங்க, எண்ணெய் கொதிச்சிருக்குது. முறுக்கு போட்டு கூட போகிறேன். இந்த முறுக்கு தான் வடிவாக வந்திருக்குது. உங்கள் கடலைப்பருப்பு முறுக்கு நல்ல வடிவான கலரில் வருது. கடலை மாவு இல்லைன்னா உடனடியாக கடலைப்பருப்பை நனைய வச்சும் சுடலாம்.
இது இப்படியும் எடுக்கலாம். இப்போ முறுக்கு வந்து ரெடியாகிவிட்டது. உண்மையாகவே இந்த கடலை பருப்பு அரிசி மா போட்டது நல்ல ஒரு மொறு மொறுப்பான முறுக்கு. பாருங்கோ, நல்ல மொறு மொறு முறுக்கு விருப்பமானாக்கள் இப்படி செய்து சாப்பிடுங்க. உள்ளி எல்லாம் போட்டது நல்ல ஒரு வாசனையாக இருக்கிறது. நீங்களும் இதே போல் முறுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளி எல்லாம் போட்டது செரிமானத்துக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.